மகர ராசி அபாடி காட்டம், வெயில், தாக்கம், மனம், மனநோய், பில்லி சூனியம், எல்லா கஷ்டங்களையும் சுவைத்து சுவைத்து, அப்படித்தான் சொல்லணும், எல்லா கஷ்டங்களையும் சுவைத்து சுவைத்து. ஏயா நாங்க என்ன பாடுபட்டு நீங்க கஷ்டங்களை சுவைத்து சுவைத்து நான் சொல்றீங்க, தூக்கு போட்டாத குறையா இருக்கு சார். சனீஸ்வரர் அர்த்தம் கொடுப்பார். முதல்ல என்ன பண்ணுவார், அவருக்கு வேண்டியது ஒரு பக்கம் இருந்தாலும் காலபுருஷ தத்துவப்படி சனி அவருடைய வேலையை செய்ய தயங்க மாட்டார், அவருடைய வேலை செய்ய மாட்டார். அப்புறம் கடந்த கால தனுசுல எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க, அந்த கஷ்டம் அடுத்து அப்படியே மகரத்துக்கு வந்துருச்சு இல்லையா? அப்ப மகரத்துல பாதச்சனி பாதச்சனி முடிஞ்சு இப்ப பரிசுத்தமான நிலைக்கு வரப்போறீங்க. மகரத்துக்கு பாதச்சனி முடிந்து இப்ப பரிசுத்த நிலைக்கு வரப்போறீங்க. அதனாலதான் துன்பம், துயரம், வெக்கம், மானம், சூடு, சொரணை இழந்தது. இனி இழப்பதற்கு ஒண்ணு இல்லை அங்கையா அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு சனி பயிற்சி, சகாய பயிற்சி, சனி பயிற்சி, மோகன பயிற்சி, சனி பயிற்சி, அயன பயிற்சி, சனி பயிற்சி தாபத்தை கொடுக்கப்படுது. சனி பயிற்சி சகாயம் சகல செல்வத்தையும் கொடுக்கக்கூடியது மகர ராசி. வழிபாடு கருப்புசாமி, முனீஸ்வரர், அகோர வீரபத்திரர். இந்த மகரமும் கும்பமும் அப்படிப்பட்ட தெய்வ வழிபாடு பண்ணும் பொழுது அதனுடைய நெகட்டிவ் எல்லாம் ஓடி. எந்த கோயிலுக்கு போனா ஒரு தீர்த்தத்துல குளிங்க, எந்த கோயிலுக்கு போனா ஒரு தீர்த்தத்துல குளிங்க. மூர்த்தி, தலம், தீர்த்தம், விருட்சம் முறையோடு வணங்குவோருக்கு ஒரு வார்த்தை சொல் சர்க்குரு பராபரம். எல்லாரும் சொல்லுவோம், கோயிலுக்கு குளிக்காம போவோம், மனசு சுத்தமா பார்ப்போம். உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வண்டல் பெருநர் வாய் கோபுர வாசல் தெல்ல தெல்லருக்கு ஜீவன் இருக்கிறது. அதுவல்ல மகரம். என்ன கஷ்டப்பட்டீங்க, கொஞ்சம் தசாபத்தியை பார்த்துக்கங்க. புதுசா தொழில் ஆரம்பிங்க, வியாபாரத்தை பண்ணுங்க, நிறுவனத்தை உண்டாக்குங்க, கல்விக்கு போங்க, சொத்துக்கு போங்க, சுகத்துக்கு போங்க, நிலத்துக்கு கீழே உள்ள பொருளுக்கு போங்க, நீர் கடலைக்கு போங்க, தேங்காய் போங்க, தேங்காய் மட்டை, கயிறு, பெட்ரோல், கெமிக்கல், தாறு. இனிமேல் தசாபத்திய லேசா பார்த்துக்கங்க, நீங்க பாட்டு அடிச்சு இருக்கும். அப்படி செய்தால் மிக திருப்தியாக இருக்கும் மகர ராசி.